மாதிரி சொல்லு. ஐயம் பாவம். ஆமாப்பா, என்ஜாய் தான். வேர் is your ஹவுஸா? எங்கள் ஊர் பெரம்பலூர்ப்பா, பெரம்பலூர், சரிங்களா? அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பேசுங்க நண்பர்களே, சரிங்களா? லைக் பண்ணிட்டு பேசுங்க. சொல்லுங்க சொல்லுங்க. இல்லைங்க, அவங்க தம்பி பயப்படுறாருங்க சுமனு. ஆண்டனி வேற பயப்படுறாரு, அவரு வேற தனியாக தூங்குறாரு வீட்டில், பயப்படுறாரு. I am from Salem இன் பாவம் சைனா கொண்ட. ஆண்டனி தம்பி இருக்கீங்களா? ஓகே அக்கா, டுமாரோ எனக்கு ஒர்க்கு ஹாலிடே தான். அப்படியா? Okay super. நீங்கள் சிரிச்சா என்னமோ பண்ணுதா? என்ன பண்ணும்? உனக்கு சிரிப்பு வருதுன்னு சொல்லு, அதில் ஒரு நியாயம் இருக்கு. அழுவுறேன்னு சொல்லு, அதில் ஒரு நியாயம் இருக்கு. தம்பி ஆண்டனி இருக்கீங்களா? லைவ்ல போயிட்டீங்களா? பயம் இல்லைன்னு சொல்றது பயந்தா உறவுக்கு தான். குட் மார்னிங் சிஸ்டர், எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. பாசிட்டா காசு பாசியா? என்னடா சொல்ற சைனா பொண்ணுன்னு? சரி விடுங்க, அவங்களுக்கு அந்த பேய் துணையா இருக்கும். நீங்க சொல்லுங்க. தூங்குறேன், நீங்க என்ன தூங்கலைங்க? அன்லக்கி 2.0 தூங்கலப்பா. ஐயோ, நாகூர்ல சர்பத்தை மண்ணுக்குள் புதைத்து வைத்து வருஷம் முகரம் வந்தால் அதை குடிக்க அனைவரும் போவோம். அப்படியா? அதை முகரம் பண்டிகையா? நாகூர்ல சர்பத்தை மண்ணுக்குள்ள புதைச்சு வச்சு வருஷம் முகரம் வந்தால் அதை குடிக்க அனைவரும் போவோம். அப்படியா? அதுக்கு பேரு முகரம் பண்டிகையாப்பா? இந்த இது எனக்கு தெரியலப்பா. இது முகரம் பண்டிகைன்னா உங்க பண்டிகை ஏதோ ஒன்று அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கு இவ்வளோ அர்த்தம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. சூப்பர்ப்பா. I am from நீலாங்கரையா? நீ சிரிச்சா அழகா இருக்கீங்களா? அப்படியா? எஸ் அக்கா, ஓகேப்பா ஓகேப்பா. அடி ஒன் பாவா? என்னப்பா சொல்ற? தமிழ் ஃபெஸ்டிவல் சைனா கொண்டே. டேய், நண்பர்களே, அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பேசுங்க. உங்கள் வீடியோக்கு மேலே மூணு புள்ளி இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி கொஞ்சம் லைக்கை டச் பண்ணிட்டு பேசுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கனாலே அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. சேலம், சேலம் தானா? தாங்க சுடுவோமா? சேலம்ல தாங்க சுடுவோமா? சேலத்துக்கு மேலே தானே ஏற்காடு இல்லை சுமன்? கொட்டாய் கொட்டாய் வருது. நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணிடுங்க நண்பர்களே, சரிங்களா? 34 லைக்லேயே நிற்கிது. கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பேசுங்க. எங்கடா காணோம் சுமனே? ஆண்டனி தம்பி ஆளையே காணோம். கோகனட் சுடுவோமா? சரி, திரும்ப பேய் கதை சொல்ல பார்க்கலாம், சொல்லலாமா? சிஎஸ்கே நல்லா தூக்கம் வந்துச்சா? ஓகே, தூங்குங்கப்பா, போய் தூங்குப்பா தூங்குப்பா, சரியா? தூக்கத்தில் எல்லோரும் உங்களுக்கு புரியாத மாதிரி உளறுகிறார்கள் அக்கா. அதான் உண்மை உண்மை. என்ன பேசுறாங்களே தெரியல. ஐயோ, நபிகள் இருவரும் கத்தியால் குத்தி இறந்து போய் சரித்திரம் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நான் ஒரு நாளைக்கு சொல்றேன். உங்கள் நம்பர் தாங்கக்கா. ஓகேப்பா ஓகேப்பா. வேணா சைனா கொண்டையா?